எந்தைபவத்திற்கும் ஒரு அங்கம் ஏன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த வைபவத்துக்கு தேவையான செலவை செலவுக்கு உபயோகப்படக்கூடிய பணங்களையெல்லாம் அம்பாஸ்வரூபமாகவே லட்சுமி சுரூபமாகவே பூஜை பண்ணி அது செலவு பண்றது பெரியோர்களுடைய வழிவகுத்தல் அதன்படியாக நமது சாரதா நராசரி வாலா மகாசி ஜோதிர்லிங்க சிவமங்கல வந்திர மகாசியாக இருக்கான தனபூஜை இந்த குருபுஷ்ய தினமாக சேர்ந்து ஸ்ரீசுத்த ஹோமத்தோடு நடைபெற்றது இதன் பிரதானமாக இந்த பணங்களை பூஜை பண்ண பலத்தை இருக்கின்ற ஐந்து விதமான விஷயங்களுக்கு இது செலவுபடுத்துறது அப்படின்னு ஒரு மரபு அதன் வழியாக முதல் பங்கு பாராயணங்கள் சண்டி விற்ற பாராயணங்களுக்கான சம்பாவனைகள் அடுத்தது வஸ்திராதிகள் மூன்றாவதாக யாகப் பொருட்கள் நான்காவதாக யாத்திரை செலவுகள் ஐந்தாவது வாரமாக அன்னதான செலவுகள் எல்லாம் செய்ய வேண்டியது என்று